தன்னாதின்னாதினம் தன்னே நன்னா தனும் நன்னானே நன்னே நானே நன்னா. நான் என்ன செய்வோம் தம்பி எது செய்வோம் அடா எப்படி இலங்கை பூரி நாடுவோம். நான் என்ன செய்வோம் தம்பி எது செய்வோம் அடா எப்படி இலங்கை பூரி நாடுவோம். அடா இலங்குயில் சீதையரை எவர் கொன்று சென்றாரோ எங்கே சென்று நான் தேடுவேன் தம்பி லக்ஷ்மணார் எங்கே சென்று நான் தேடுவேன். அடா இலங்குயில் சீதையரை எவர் கொன்று சென்றாரோ எங்கே சென்று நான் தேடுவேன் தம்பி லக்ஷ்மணார் எங்கே சென்று நான் தேடுவேன். அடா தண்ணி தவித்தங்கள் தாகம் தானியவில்லை தனித்தியில் அமரு பெயருப்ப தம்பி. அடா தண்ணி தாவித்தங்கள் தாகம் தானியவில்லை தனித்தியில் அமரு பயிருப்ப தம்பி. அடா அடங்காதே கவர் கொண்டு மடங்காதே ராமர் குலம் ஐயோ நான் என்ன செய்வேன் தம்பி தம்பி. அடா அடங்காதே கவர் கொண்டு மடங்காதே ராமர் குலம் ஐயோ நான் என்ன செய்வேன் தம்பி தம்பி. அடா என்ன செய்வோம் தம்பி எது செய்வோம் அடா எப்படி இலங்கை பூரி நாடுவோம். அடா என்ன செய்வோம் தம்பி அது செய்வோம் அடா எப்படி இலங்கை பூரி நாடுவோம். நாதன்னாதின்னாதினம் தன்னே நன்னா தனும் தன்னாதின்னாதினம் தன்னே நன்னா.